கிருஷ்ணகிரி மாவட்டம் பர்கூர் கிழக்கு ஒன்றிய அதிமுக சார்பில் மறைந்த தமிழக முதல்வர் ஜெயலலிதா அவர்களது எழுபத்தி ஏழாவது பிறந்தநாள் விழாவினை முன்னிட்டு பொதுமக்களுக்கு இனிப்பு மற்றும் அன்னதானத்தினை முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் ஒன்றிய கழக செயலாளர் சி வி ராஜேந்திரன் வழங்கினார் மறைந்த தமிழக முதல்வர் ஜெயலலிதா அவர்களது எழுபத்தி ஏழாவது பிறந்தநாள் விழாவினை முன்னிட்டு கிருஷ்ணகிரி கிழக்கு ஒன்றியத்திற்கு உட்பட்ட கிராமங்களில் அதிமுக சார்பில் உற்சாகமாக கொண்டாடப்பட்டது இதன் ஒரு பகுதியாக கிருஷ்ணகிரி கிழக்கு ஒன்றியத்திற்கு உட்பட்ட பர்கூரில் அதிமுக முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் ஒன்றிய கழக செயலாளர் சி வி ராஜேந்திரன் தலைமையில் நடைபெற்றது பர்கூர் பேருந்து நிலையம் அருகே அமைந்துள்ள எம்ஜிஆர் அவர்களின் திருவுருவ சிலைக்கும் அங்கு அலங்கரித்து வைக்கப்பட்டிருந்த மறைந்த முன்னாள் முதல்வர் ஜெயலலிதா அவர்களுடைய திருவுருவ படத்திற்கு கிருஷ்ணகிரி கிழக்கு மாவட்ட கழக செயலாளர் அசோக் குமார் எம்எல்ஏ அவர்கள் மாலை அணிவித்து மலர் தூவி மரியாதை செலுத்தினார் இதில் கிழக்கு ஒன்றிய கழக செயலாளர் ஜெயபால் மாவட்ட இளைஞர் அணி செயலாளர் மாதையன் மாணவர் அணி மாவட்ட செயலாளர் வெற்றி செல்வன் மாவட்ட தொழில்நுட்ப பிரிவு செயலாளர் கார்த்திகேயன் பர்கூர் நகர கழக செயலாளர் துரை டி ராஜேந்திரன் உள்ளிட்டோர் கலந்து கொண்டனர் மேலும் அங்கே பிறந்த நாள் நினைவாக கேக் வெட்டப்பட்டு ஆயிரத்தி ஐநூறுக்கும் மேற்பட்டோருக்கு சைவ பிரியாணி விருந்தாக வழங்கப்பட்டது هي سابندو نيويو نيويو رت ناويتو ها ائرت پڙهڻا ها தேர்தல் நியூஸ் சேனலை லைக் பண்ணுங்க ஷேர் பண்ணுங்க கமெண்ட் பண்ணுங்க ஆல் பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க